பாராளுமன்றை சுத்தம் செய்வோம், திசை காட்டியால் நிரப்புவோம். தேசிய மக்கள் சக்தி.
நேர்மையான வினைத்திறன் மிக்க அரசியல் இளைஞர்களின் வருகையை ஆதரிப்போம். சட்டத்தரணி இளம் துளை முயற்சியாளர் இ எஸ் பி நாகரத்னம் கமலரூபன், சுயேட்சை குழு இலக்கம் இரண்டு, ஊஞ்சல் சின்னம் இலக்கம் நான்கு.
வணக்கம். இது ibc தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவின் பொது தேர்தல் பரப்புரைகள் யாவும் நாளை மறுதினம் திங்கட்கிழமை நள்ளிரவுடன் ஓய்வுக்கு வருவதால் அரசியல்வாதிகளின் ஊடக மாநாடுகளும் பரப்புரைகளும் இறுதி நேர பிதுக்கல்களுக்கு உள்ளாகிக் கொள்கின்றன. தமிழர்களின் அரசியல் பரப்பை பொறுத்தவரை தேர்தல் குடிமிப்பிடி குற்றச்சாட்டுகளும் தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க கூடாது என அதன் முன்னாள் பிரமுகர்கள் விடுக்கும் அழைப்புகளும் வந்து கொள்கின்றன. இதற்கும் அப்பால் அரசியல் ரீதியான சீரடிப்புகள் இடம்பெறுவதான கூக்குரல்களும் கூக்குரல்களும் எழுகின்றன. மன்னாரில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் வன்னி பிரபலங்களில் ஒருவருமான சார்ல்ஸ் நிர்மலநாதனின் ஆதரவாளர்கள் குழாமும் கட்சியின் மன்னார் கிளையும் சுமந்திரனுக்கு எதிராக போர்க்கொடியை உயர்த்தியுள்ளது. இதேபோல சுமந்திர தூண்டுதலுடன் தன் மீது பார் லைசன்ஸ் எனப்படும் மதுபானசாலை உரிமை சிபார்சுகள் குறித்த போலியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதாக நேற்று அலறிக்கொண்ட ஸ்ரீமாஸ்டர் தனது கடித தலைப்பை கொண்டு போலியாக இவ்வாறான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதாகவும் கூறிக்கொண்டார். அத்துடன் இவ்வாறாக முறைகேட்டு பார் லைசன்சுடன் தான் தொடர்பு பட்டதாக உண்மையான ஆதாரங்களுடன் யாராவது நிரூபித்தால் எதிர்வரும் தேர்தலில் நாடாளுமன்ற உறுப்பினராக தான் தெரிவு செய்யப்பட்டாலும் அரசியலில் இருந்து முற்றாக விலகிக் கொள்வேன் எனவும் சூளுரைத்தார். அத்துடன் மறக்காமல் தமிழரசு கட்சியின் தலைவராக ஜனநாயக ரீதியில் வெற்றி பெற்ற தன்னை கட்சிக்குள் இருந்த சுமந்திர செல்கள் திட்டமிட்டு வழக்குகளை போட்டு தன்னை செயற்படாமல் தடுத்ததாக சுமந்திரனின் பெயரை நேரடியாக உச்சரிக்காமல் பூடகம் பேசினார். தமிழரசு கட்சிக்குள் உள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தனக்கு சேறு பூசுவதாக ஸ்ரீ மாஸ்டர் குறிப்பிடுவது சுமந்திரன் மீதான சுட்டு விரலை விட வேறு எதுவாகத்தான் இருக்க முடியும். தமிழரசில் ஒரு அணியில் விருப்பு வாக்குகளுக்காக அருகருகில் நிற்பவர்களுக்கிடையே இவ்வாறான குத்துவெட்டுகளும் குழிவரைப்புகளும் இருக்கும் நிலையில் இந்த முறை தேர்தலில் tamil மக்கள் வீட்டு சின்னத்துக்கு வாக்களித்தால் அதனை விட வரலாற்று தவறு வேறொன்றும் இல்லை என சுயேட்சை வேட்பாளர் தவராஜா சொல்லிக் கொள்வதிலும் ஒரு தர்க்க நிலை இருக்கத்தான் செய்கிறது. ஆக மொத்தம் எல்லா வழிகளும் ரோமாபுரி நோக்கி என்பதாக எல்லா நாசங்கள், எதேச்சாதிகாரங்கள் மற்றும் சிதைவுகளின் பண்டோரா பெட்டியாக சுமந்திரமே இருப்பதாக வாக்களிப்பு நாள் நெருங்க நெருங்க தேசிய குரல்களின் ஒலிப்பும் அதிகரிக்கின்றது. எனினும் சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் பாணியில் தேசிய புலிகளும் கிருமிகளும் விஷ ஊசிகளும் tamil மக்களின் வாக்கு ஆணைகளை தொடர்ந்தும் கோரத்தான் செய்கிறார்கள்.
இவ்வாறான ஒரு நிலையில் tamil தேசிய ஊர் இரண்டு பட்டால் இரண்டு பட்டால் அல்ல, உண்மையை சொல்ல போனால் நான்கு ஐந்து பட்டுவிட்டதால் மாலிமாவ திசைகாட்டியின் tamil அரசியல் கூத்தாடிகளுக்கும் சற்று கொண்டாட்டம் தலையெடுக்கின்றது. இதனால் கூழுக்கு மாங்காய் கொண்டாட்டம், குரங்குக்கு தேங்காய் கொண்டாட்டம் என்பது போல எதிர்வரும் தேர்தலில் ஏ கே டி ஆரின் தேசிய மக்கள் சக்திக்கு தமிழர்கள் ஆதரவு வழங்க வேண்டும் என வடக்கைச் சேர்ந்த விரிவுரையாளர்கள் மற்றும் தொழில் வல்லுநர்கள் என்ற அடையாளத்தில் நேற்று யாழ் ஊடக அமையத்திலும் குரல்கள் ஒலித்தன. புலம்பெயர் நாடுகளில் லண்டன் போன்ற நகரங்களில் இந்த வார இறுதியில் தேசிய மக்கள் சக்தியை முன்னோக்கிய tamil பேசும் மக்கள் அரங்கு அமைப்பு எனவும் மக்கள் போராட்ட முன்னணி எனவும் சில திடீர் அரங்காற்று மையங்கள் இலங்கை தேர்தலை மையப்படுத்திய தமது திடீர் அரங்காற்று நிகழ்வுகளை இலங்கையை முன்னேற்றுவோம் வாருங்கள் என்ற அழைப்புகளில் செய்ய தலைப்படும் நிலையில் உள்ளூரில் இவ்வாறாக விரிவுரையாளர்களும் தொழில் வல்லுநர்களும் தமது குரல்களையும் எழுப்பியுள்ளனர். ஜனநாயகத்தின் தொட்டில் என வர்ணிக்கப்படும் பிரித்தானியாவில் அதன் தலைநகர் லண்டனில் இவ்வாறாக கால நேரம் பார்த்து தேசிய மக்கள் சக்தியை முன்னோக்கிய tamil பேசும் மக்கள் அரங்கு அமைப்பு போன்ற தூளிகைகள் ஆடுவதில் பிரச்சனைகள் ஏதுமில்லை. ஏனென்றால் ஜனநாயக ரீதியில் யாருமே குரல் கொடுத்துக் கொள்ளலாம். ஆனால் இவ்வாறான அரங்காற்றுகைகள் மற்றும் ஊடக சந்திப்புகளில் கூறப்படும் விடயங்கள் மீது அதே ஜனநாயக ரீதியில் உடற்புகளையும் செய்து கொள்ளலாம். அந்த வகையில் நேற்று யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர் என தன்னை அறிமுகப்படுத்திய சிங்காரப்பிள்ளை அறிவழகன் தெற்காசியாவில் வளமான நாடாக இருந்த இலங்கையில் இனவாதத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி ஐந்து குடும்பங்கள் கொழும்பு அதிகார மையத்தில் கொலுவிருந்து மாறி மாறி அதனை ஆட்சி செய்த கதைகளை எல்லாம் சொல்லிக் கொண்டார். அத்துடன் இலங்கையர் என்ற அடையாளத்தை தொலைத்துவிட்டு சிங்களவர்களாக, தமிழர்களாக, முஸ்லிம்களாக இனங்கள் பிரிந்து நிற்பதான துக்கிப்பு கதைகளும் சொல்லப்பட்டன. இவ்வாறான கதைகளையெல்லாம் நல்லாகவே சொன்ன விரிவுரையாளர் இறுதியில் இனவாதத்தை கையில் எடுக்காத ஒரு கட்சியான தேசிய மக்கள் சக்திதான் இன்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துள்ளதாக சொல்லி சொதப்பல் செய்து கொண்டார். அவரது கணிப்பின் அடிப்படையில் tamil மக்களின் பிரச்சனைகளில் தேசிய மக்கள் சக்தி சரியான திசையில் செல்வதான காட்சிப்படுத்தல் இருந்தது. உள்ளது உள்ளபடி சொன்னால் இவ்வாறான காட்சிப்படுத்தல்கள் தான் ஏ கே டி ஆர் தரப்புக்காக குரல் கொடுக்கும் tamil சிஸ்டம் சேஞ்ச்காரர்களின் பிரச்சனை. ஏனெனில் இலங்கையின் வரலாற்றில் பதிவான சில விடயங்களை அவர்கள் செலக்டிவ் அம்னீசியா எனப்படும் திட்டமிட்டு சில விடயங்களை மறக்கும் வியாதியுடன் தவிர்த்துவிட்டு எல்லோரும் இலங்கையர்கள் தான் என்ற கரையும் கூழ்பானை கதையை திரும்ப திரும்ப சொல்ல தலைப்படுகிறார்கள். எதிர்வரும் தேர்தல் களத்தில் இவர்கள் கோரிக்கொள்வது போல் தமிழர்களின் வாக்கு வங்கியின் ஒரு பகுதி திசை காட்டிக்கும் புள்ளடியை போட்டுக் கொள்ளலாம், அதுவல்ல இங்கு பிரச்சனை. ஆனால் tamil மக்களின் பிரச்சனைகள் தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி சரியான முறையில் அணுகலை செய்து வருவதான காட்சிப்படுத்தல் தான் இங்கு முக்கியமான பிரச்சனை. இதுதான் ஏ கே டி ஆர் தரப்புக்கு குரல் கொடுக்க வல்ல tamil சிஸ்டம் சேஞ்ச் காரர்களின் முக்கியமான பிரச்சனையும் கூட. இலங்கையர்கள் என்ற அடையாளம் தொலைக்கப்பட்டது ஈழத்தமிழர்களால் அல்ல, மாறாக ஜேவிபி உட்பட்ட தரப்புகளும் இலங்கையின் வரலாற்றில் செய்த வினைகள்தான் இலங்கையை ஒரு ஃபெயில் ஸ்டேட்டாக, அதாவது ஒரு தோல்வியடைந்த தேசமாக மாற்றியிருந்தது. இலங்கையின் சுதந்திரத்திற்கு பின்னர் எத்தனையோ வருடங்களுக்கு பின்னர், குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் உருவான சிங்கப்பூர் மூன்றாம் உலக நாடு என்ற நிலையிலிருந்து எவ்வாறு முன்னேறிக் கொண்டது என்ற கதையை இந்த tamil சிஸ்டம் சேஞ்ச் காரர்களும் அறிய வேண்டும். சிங்கப்பூரில் லீ குவான் you என்ற ஒரு தீர்க்க தரிசனமுள்ள மனிதர் கட்டிய பல்லின மற்றும் பன்மொழி அடித்தளமே சிங்கப்பூரை ஒரு வெற்றிகரமான நாடாக உருவாக்கியிருந்தது. இந்த அடித்தளமே இருபதாம் நூற்றாண்டின் வெற்றிகரமான பாதையையும் சிங்கப்பூருக்கு வழங்கியது. சீனர்களின் குடிப்பரம்பலை எழுபது சதவீதத்துக்கும் அதிகமாக கொண்ட சிங்கப்பூரை அன்று சீனரான லீ குவான் you நினைத்திருந்தால் சீன தேசியவாதத்தை முன்னிறுத்தி அரசியல் செய்து ஆட்சியை தக்க வைத்து இலங்கையை போல அதனையும் இனப்பிரச்சனையில் சீரழிய வைத்திருக்கலாம். அன்று லீ குவான் யூக்கு பெரும்பான்மை வாக்குகளை பெறுவதற்கு எளிதான வழியாகவும் அது இருந்தது. நாங்கள் சீனர்கள், எங்களுக்கு வாக்களித்துக் கொள்ளுங்கள் என அன்று அவர் ஒரு குரல் கொடுத்திருந்தால் அவருக்கும் அபரிமித வாக்குகள் கிட்டியிருக்கும். ஆனால் லீ குவான் you சற்று மாற்றி யோசித்தார். நாங்கள் சீனர்கள், எங்களுக்கு வாக்களித்துக் கொள்ளுங்கள் என தான் சொல்லிக் கொண்டால் சிங்கப்பூர் என்ற சமூகம் ஒருபோதும் ஒன்றுபட முடியாது என தீர்க்க தரிசனமாக கண்ட அவர் விட்டு கொடுப்பு மற்றும் சமரசங்களுக்கு இல்லாத வகையில் சிங்கப்பூரை இனம், மொழி, மதம் கடந்த ஒரு தேசமாக கட்டியெழுப்பினார். லீ குவான் you மீது விமர்சனங்களும் இல்லாமல் இல்லை. ஆனால் இலங்கை போல இனவாத அட்டைகளை தூக்கி பிடித்து விளையாடி தோல்வியடைந்த ஒரு நாடாக இல்லாமல் அவரது தீர்க்க தரிசனம் சிங்கப்பூருக்கு பேராகி இருந்தது. அதற்கு மாறாக இலங்கையில் ஸ்ரீலங்கா அரசியல்வாதிகளின் இனவாதம் இலங்கையை உதிரச்சேராக்கியது. தென்னிலங்கையை பொறுத்தவரை அங்கு புத்திஜீவிகள், முற்போக்காளர்கள் என அடையாளப்படுத்துபவர்கள் கூட அரசியலுக்காக பெரும் இனவாதத்தை பேசிய வரலாறு இலங்கையில் கரைபடிந்த ஒரு வரலாறு. தேர்தல் வெற்றி, பதவி மோகம், ஆட்சி அதிகார மோகத்தால் சக தேசிய இனத்தின் உரித்துக்களை சூறையாடிய வரலாற்றையும் திசை காட்டிக்கு தற்போது வாக்கு கோரும் வடக்கை சேர்ந்த விரிவுரையாளர்களும் தொழில் வல்லுநர்களும் சற்று மக்களுக்கு சொல்லிக் கொள்ள வேண்டும். ஏன் அவர்களின் முற்போக்கு தலைவர் ஏ கே டி ஆர் நேற்று கூட ஒரு பரப்புரை கூட்டத்தில் நாட்டின் சட்டத்திட்டங்கள் மற்றும் அரசியல் அமைப்புக்கு உட்பட்டே எதனையும் தமது அரசாங்கம் செய்வோம் என சூளுரைத்திருக்கிறார். அப்படியானால் அதே நாட்டின் அரசியலமைப்பில் உள்ள பதிமூன்றாம் திருத்தத்தின் முழுமையான நடைமுறைக்கு அவரது முன்னோர்களும் அவரும் அவரது அணியும் ஏன் தடை போட்டுக் கொண்டனர்? இப்போதும் தடை போட்டுக் கொள்கின்றனர். ஏன் தமிழர்களின் தேசிய பிரச்சனைக்குரிய தீர்வு குறித்து ஏ கே டி ஆர் தரப்பு அதிகமாக பேசிக்கொள்வதில்லை? முன்னாள் அரசு தலைவர்கள் தமது அரசாங்கத்திடமிருந்து தமக்குரிய சலுகைகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவ்வாறான சலுகைகளுக்குரிய விண்ணப்பத்தை சமர்ப்பித்து அதில் நியாயமான காரணங்களை முன்வைக்குமாறு நேற்று ஏ கே டி ஆர் பரப்புரை கூட்டத்தில் தெரிவித்த நிலையில், இதேபோல தமிழர்களும் தமது தரப்பிலிருந்து தமது அரசியல் வேணவா குறித்து ஏற்கனவே நியாயமான காரணங்களுடன் விண்ணப்பங்களை முன்வைத்த போதும் அவை மட்டும் கிடப்பில் கிடப்பது என்ன என்ற கேள்விக்கும் அந்த தரப்பு பதில் சொல்ல வேண்டும். ஏகேடிஆர் இதற்கான பதிலை கூறாவிட்டாலும் திசைகாட்டிக்கு தமிழில் வாக்கு கோரும் வடமாகாண புத்திஜீவிகள் மற்றும் தொழில் வல்லுநர்கள் இந்த விடயத்துக்குரிய பதிலை தமிழில் சொல்லித்தானே ஆக வேண்டும். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டார். அமெரிக்க அரசு தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள டொனால்ட் ட்ரம்ப் தான் எதிர்வரும் ஜனவரி மாதத்தில் பதவியேற்ற பின்னர் அமெரிக்க அரசு நிர்வாகத்தை முழுமையாக மறுசீரமைக்கப் போவதாக சொல்லும் விடயமும், அமெரிக்காவில் தங்கியுள்ள சட்ட பூர்வமற்ற பதினோரு மில்லியன் குடியேறிகளை நாடு கடத்த அமெரிக்க படைத்துறையை பயன்படுத்த போவதாக கூறுவதும் அமெரிக்க ராணுவ உயர்மட்டத்தை சற்று உசாரடைய வைத்திருப்பது போல தெரிகிறது. மெக்சிகோவுடனான அமெரிக்காவின் தென்பகுதி எல்லையை மூடிக்கொள்வது, அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேறிகளின் குழந்தைகள் உட்பட அமெரிக்காவில் பிறக்கும் அனைவருக்கும் பிறப்புரிமையால் கிட்டும் அமெரிக்க குடியுரிமையை முடிவுக்கு கொண்டு வருவது, வெளிநாடுகளிலிருந்து குறிப்பாக சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அதிக வரிகளை விதிப்பது மற்றும் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ட்ரம்பின் முயற்சிகள் எதிர்வரும் ஜனவரி முதல் ஆரம்பிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ட்ரம்பின் முயற்சிகளில் அவர் திட்டமிடும் சட்டவிரோத குடியேறிகளின் பாரிய அளவு நாடு கடத்தல் நடவடிக்கைக்கு இராணுவத்திடம் அவர் உதவி கோரினால் என்ன செய்வது என்ற விடயத்தில் தற்போது பென்டகன் உயர்மட்டங்கள் தமக்குள் கிசுகிசுக்க ஆரம்பித்துள்ளன. அமெரிக்காவில் சட்டம் ஒழுங்கை பேணுவது மற்றும் பாரிய அளவில் சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்திக் கொள்வதற்கு தான் அமெரிக்க இராணுவத்தை பயன்படுத்த தயாராக இருப்பதாக குறிப்பிடும் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு அமைப்புகளில் உள்ள ஊழல்கள் மற்றும் முறைகேடுகளை சுத்தப்படுத்த விரும்புவதாகவும் கூறுகிறார். ட்ரம்ப் தனது முன்னிய பதவிக்காலத்தின் இறுதிக்கட்டத்தில் ராணுவ உயர்மட்டத்துடன் சற்று உரசலை கொண்டிருந்தமை வெளிப்படை. குறிப்பாக அணு ஆயுதங்களை பயன்படுத்த விரும்பும் ட்ரம்பின் நகர்வுகளை கட்டுப்படுத்த அப்போது அமெரிக்காவின் கூட்டுப்படை தளபதியாக இருந்த ஜெனரல் மார்க் மில்லி முயன்றமை வெளிப்படையானது. இப்போது மார்க் மில்லி ஓய்வு பெற்றுவிட்டார். இந்த நிலையில் ட்ரம்ப் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அவர் ராணுவத்தை நினைத்தது போல கையாளலாம் என்ற ஊகங்கள் மீண்டும் உருவாகிக் கொள்ளும் நிலையில் ட்ரம்ப் அமெரிக்க ராணுவத்தை பயன்படுத்தும் வகையில் சட்டவிரோதமாக ஒரு உத்தரவை பிறப்பித்துக் கொண்டால் என்ன செய்வது என்பது குறித்து பென்டகனின் உயர் வட்டாரங்கள் தற்போது ஆலோசிக்கின்றன. அமெரிக்காவின் அரசியலமைப்பு மற்றும் அமெரிக்க சட்டங்களை மதிக்கும் சட்டபூர்வமான உத்தரவுகளுக்கு மட்டுமே அமெரிக்க ராணுவம் கீழ்ப்படியும் என தற்போது ஜோ பைடனின் கீழுள்ள பென்டகன் குறிப்பிட்டாலும் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததும் பென்டகனில் தற்போது உள்ள உயர் அதிகாரிகள் மாற்றப்பட்டு தனக்கு விசுவாசமான படை அதிகாரிகளை நியமிப்பார் என்பதும் எதிர்பார்க்கத்தக்க ஒரு விடயம். ட்ரம்ப் புதிய பாதுகாப்பு அமைச்சராக யாரை நியமிப்பார் என்பது இன்னமும் வெளிப்படையாக தெரியவில்லை. எனினும் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ராணுவத்தை உள்நாட்டில் பயன்படுத்த திட்டமிடுவது நிச்சயம் என்பதால் தெற்கு எல்லை பாதுகாப்புக்கும் நாடு கடத்தல் திட்டத்துக்கும் அமெரிக்க ராணுவத்தை பயன்படுத்துவதை யாரும் தடுக்க முடியாது எனவே கூறப்படுகிறது. அமெரிக்க காங்கிரஸ் ட்ரம்பின் நகர்வுகளுக்கு அங்கீகாரத்தை வழங்காமல் விட்டாலும் அரசு தலைவர் ராணுவத்தை பயன்படுத்துவதற்கும் சட்டங்களில் ஏற்பாடுகள் உள்ளதால் பென்டகன் டொனால்ட் ட்ரம்பின் கொள்கை மாற்றத்திற்கு நிச்சயமாக தயாராகும் எனவே ஊகிக்கப்படுகிறது. ட்ரம்பின் நகர்வுகள் இவ்வாறு இருக்க ஜனநாயக கட்சி தரப்பிலிருந்து தாம் பெற்ற தேர்தல் தோல்விக்குரிய குற்றச்சாட்டு ஆட்டங்கள், அதாவது பிளேம் கேம் ஆட்டங்கள் தற்போது ஆரம்பமாகியுள்ளன. அந்த வகையில் இந்த தேர்தல் தோல்விக்கு தற்போதைய அரசு தலைவர் ஜோ பைடனே காரணம் என அமெரிக்காவின் முன்னாள் சபாநாயகர் நான்சி பெலோசி ஒரு விமர்சனத்தை வெளியிட்டுள்ளார். ஜோ பைடன் போட்டியிலிருந்து ஏற்கனவே வெளியேறி கமலா ஹாரிசுக்கு முன்னரே வழிவிட்டிருந்தால் இந்த தேர்தலில் ஜனநாயக கட்சி சிறப்பான முடிவுகளை பெற்றிருக்கும் என பெலோசி தெரிவிக்கின்றார். டொனால்ட் ட்ரம்புக்கு எதிரான தேர்தல் விவாதத்தில் கடுமையாக சொதப்பிய ஜோ பைடன் அதற்கு பின்னர் எழுந்த அழுத்தங்களால் பல வார காலத்துக்கு பின்னரே கடந்த ஜூலை இறுதியில் தேர்தலை விட்டு வெளியேறி அந்த இடத்தை உப அரசு தலைவர் கமலா ஹாரிசுக்கு வழங்கியமை காலங்கடந்த ஒரு நகர்வு என்பதே நான்சி பெலோசியின் கருத்தாக இருந்தது. இறுதியாக ஐரோப்பிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் நெதர்லாந்தின் தலைநகர் அம்ஸ்டர்டாமில் கடந்த வியாழன் இரவு இஸ்ரேலியர்கள் மீது நடத்தப்பட்ட வன்முறைகள் மிகவும் திட்டமிடப்பட்டு யூதர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் என்ற விடயங்கள் தற்போது வெளிவந்துள்ளன. இஸ்ரேலின் மெக்காபி கால்பந்தாட்ட அணிக்கும் நெதர்லாந்தின் அஜெக்ஸ் அணிக்கும் இடையே யூரோப்பா லீக் போட்டி முடிவடைந்து மைதானத்தை விட்டு ரசிகர்கள் வெளியேறிய போது யூதர்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இஸ்ரேலிய கழக ஆதரவாளர்கள் மைதானத்தை விட்டு வெளியேறியும் போது கருப்பு உடை மற்றும் முகமூடிகள் அணிந்த நபர்கள் ஸ்கூட்டர்கள் எனப்படும் சிறிய உந்துருளிகளில் சென்று இஸ்ரேலியர்களை இனங்கண்டு அவர்களை கடுமையாக தாக்கியுள்ளனர். ஆனால் இந்த தாக்குதலுக்கு முன்னர் இஸ்ரேலிய கழகத்தின் ரசிகர்கள் அரபுகளுக்கு எதிரான அவதூறு கொட்டொலிகளையும் காசாவில் இஸ்ரேலிய ராணுவம் நடத்தும் தாக்குதல்களை பாராட்டும் வகையிலும் காணொலிகளை வெளியிட்டிருந்த நிலையில் நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய ரசிகர்கள் பதுங்கி இருந்து தாக்கப்பட்டனர். இந்த தாக்குதலில் இருபத்தைந்து இஸ்ரேலியர்கள் காயமடைந்தனர். அவர்களில் ஐவர் படுகாயமடைந்தனர். இந்த தாக்குதலின் போது யூதர்களின் உடைமைகள் மற்றும் தொலைபேசிகள் சூறையாடப்பட்டன. இந்த வன்முறை மோதல்களை அடுத்து அம்ஸ்டர்டாமில் மூன்று நாட்களுக்கு ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் பேரணிகள் நடத்துவதற்கு நகர நிர்வாகம் தடை விதித்துள்ளது. இந்த தாக்குதல்கள் மற்றும் வன்முறைகள் தொடர்பாக இதுவரை மொத்தமாக அறுபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். இவர்களில் பலர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலை கடுமையாக கண்டனம் செய்த இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு நாசிகளின் ஆட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஜெர்மனியில் யூதர்களுக்கு சொந்தமான வணிகங்கள், ஆலயங்கள் மற்றும் வீடுகள் மீது தாக்கப்பட்ட சம்பவத்துடன் நெதர்லாந்து சம்பவத்தை ஒப்பிட்டார். எண்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னர் யூதர்கள் மீதான தாக்குதல் தற்போது ஐரோப்பிய மண்ணில் மீண்டும் வந்துவிட்டதாகவும் அவர் எச்சரித்தார். இந்த நிலையில் இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் நேற்று நெதர்லாந்துக்கு அவசரமாக பயணம் செய்து இந்த தாக்குதல் சம்பவம் ஐரோப்பாவுக்கும் உலகுக்கும் ஒரு எச்சரிக்கை அழைப்பு எனவும் தெரிவித்தார். அம்ஸ்டர்டாம் தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து பிரான்சுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் அடுத்த வாரம் இடம்பெறவுள்ள உதைபந்தாட்ட போட்டி உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த போட்டியை பிரான்சிலிருந்து வேறு நாட்டுக்கு மாற்றுமாறு தற்போது அழைப்புகள் விடுக்கப்பட்ட நிலையில் இந்த அழைப்புகளை நிராகரித்த பிரான்சின் உள்துறை அமைச்சர் புரூனோ ரிடெலியோ இந்த விடயத்தில் பிரான்ஸ் பின்வாங்காது எனவும் பாரிஸின் புறநகர பகுதியிலுள்ள ஸ்டட் பிரான்ஸ் மைதானத்தில் போட்டி நடத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். ஐரோப்பாவில் அதிகளவு முஸ்லிம் மக்கள் வாழும் நாடு பிரான்ஸ் என்பது குறிப்பிடத்தக்கது. இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.